வணக்கம். தாலியின் 9 இலை தத்துவம். இந்துக்களுக்கு மஞ்சள் நிறம் புனிதமான நிறம் என்பதால் அந்த திருமண பரிசும் மஞ்சள் நிறத்தில் தரப்பட்டது என்று விளக்குகிறார்கள். தமிழர் திருமணங்களில் ஆரம்பத்தில் தாலி இருந்ததாக இலக்கியங்களில் குறிப்பிடப்படவில்லை. சங்க காலத்தின் போது நடந்த திருமணங்களில் புது மணல் பரப்பி விளக்கேற்றி வயதில் மூத்த பெண்கள் மணப்பெண்ணை நீராட்டி வாழ்த்தி அவள் விரும்பியவனுடன் அவளை ஒப்படைத்தனர். நாளடைவில் தாளம் என்ற பெயர்தான் தாலியாக மாறியிருக்கிறது. 11ஆம் நூற்றாண்டில்தான் திருமண சின்னம் என்ற ரீதியில் தாலி என்ற பெயர் உபயோகிக்கப்பட்டது என்கிறது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் தமிழர் திருமணம் என்கிற புத்தகம். மாங்கல்ய சரடானது 9 இலைகளை கொண்டது. ஒவ்வொரு இலைகளும் ஒவ்வொரு நற்குணங்களை குறிக்கிறது. தெய்வீக குணம், தூய்மை குணம், மேன்மை, தொண்டு, தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல், மேன்மை, இத்தனை குணங்களும் ஒரு பெண்ணிடம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 9 இலைகள் கொண்ட திருமாங்கல்ய சரடு அணியப்படுகிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.